அல்லது ஒரு சிவன் கோயில்ல போயிட்டு ஒரு விளக்கு போட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கூப்பிட சொல்லுங்க. திரும்ப தடை உங்களை ரெண்டு மூணு டைம் தடுக்குது அப்படின்னா அதை வந்து அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா அது தேவையில்லாத பிரச்சனை தான் வந்து பாத்தீங்கன்னா வரும். அதனால கூடுமான வரைக்கும் அதை வந்து இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஜோதிடம் பாருங்க. நம்பிக்கை இல்லாத நான் சும்மா வந்து வர்றேன், நான் எல்லாத்தையும் பாக்குறேன், அந்த மாதிரிலாம் கூட நிறைய பேர் வருவாங்க. அந்த மாதிரி வர்றவங்களுக்கு தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா பாக்காதீங்க. நம்பிக்கையா அவங்க வந்து ஃபாலோ பண்ற மாதிரி ஆளா இருந்தா அது வந்து பாத்தீங்கன்னா கொடு. சரிங்களா? ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம டைம் முக்கியமா இல்லையா? எல்லாத்துக்கும் டைம் முக்கியமா இல்லையா? அப்ப நீங்க பாட்டு ஒண்ணு பார்த்துட்டு அவங்களுக்கு அது புரியுது இல்லையா? இப்ப அந்த உங்க டைம் வேஸ்ட் வந்து பண்ண வேண்டாம். அதையும் நான் சொல்லிடுறேன். நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு நீங்க சொன்னீங்கன்னா நல்லது, அது நடக்கும். சரிங்களா? அதுதான் அந்த வித்தையோட தன்மை, அந்த மாதிரிதான் இருக்கும். முழு நம்பிக்கையோட யார் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த கலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா போய் சேரும். அது ஒரு டெடிகேஷனா பண்ணும்போது அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து நடக்கும். சும்மா இப்ப இப்ப உங்ககிட்டயே வந்து யாராவது தேவையில்லாம உரண்டு இழுப்பாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களே, அவங்க என்ன தயவு செய்து அவங்ககிட்ட இருந்து தள்ளி நின்றுங்க. உங்க அலைவரிசை அப்படிங்கிறது வந்து பாதி. இந்த அலைவரிசை பாதிச்சது அப்படின்னா அப்புறம் அதுல இருந்து நீங்க மீண்டு வர்றதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். சரி, அதனால கூடுமான வரைக்கும் அதை புரிஞ்சுக்கோங்க.